வணக்கம் நேயர்களே. இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல 17th August 2025 23rd August 2025 வரைக்கும் இடைப்பட்ட 7 நாட்கள் யார் யார் எப்படிப்பட்ட பலாபலன்களை பார்க்க போகிறோம்னு பார்க்குற போது, முதலாவதாக மேசராசி நேயர்கள். இந்த மேசராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்தில் ரொம்ப அட்டகாசமாக வீற்றிருக்கிறார். இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மேசத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் காசு பண புழக்கங்கள் அதிகமாக தென்படுகிற காலம். எதிரிகளை ஒழித்து கட்டி தான் முன்னணியில் நின்று ஒரு காரியம் ஆற்றுவதற்கு பொருத்தமான ஒரு காலம். எதையுமே இப்படித்தான் செய்ய வேண்டும், இப்படியெல்லாம் செய்ய முடியும் என்று நேக்குப்போக்கா வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய ஒரு புத்திசாலித்தனத்தோடு கூடிய நல்ல ஒரு ஆற்றல் மிக்க ஒரு காலமாக இந்த வாரம் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. பொதுவாக சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் வருவதை பார்க்கலாம். 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது புதிய தொழில் துவங்குவதற்கு, புதிய தொழில்கள், புதிய இடங்களுக்கு செல்றது, இதெல்லாம் கூட நிறைய பேர்களுக்கு கனகச்சிதமாக கைகூடி வரக்கூடிய காட்சிகள் உண்டு. இதேபோல 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஐ பார்க்கின்ற காரணத்தால் வீட்டுக்குள் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு கருத்து மோதல்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் களையப்படும், அறையப்படும், ஒற்றுமைகள் அதிகமாகும், கணவன் மனைவி குடும்ப உறவுகள் மிகச் சிறப்படையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதேபோல சுக்கிரனை பொறுத்தளவு 4ஆம் இடத்தில் மிக வலுப்பெற்றிருக்கிற காரணத்தால் கண்டிப்பாக இசை, சினிமா இப்படிப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மிக அற்புதமானது ஒரு காலச்சூழல் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். கை நிறைய காசு நடமாடும், புதிய ஒப்பந்தங்கள், புதிய இடங்களுக்கு செல்வது, புதிய மக்களை பார்க்கறது, உங்களை பற்றி நீங்கள் உயர்வாக வாழ்ந்து காட்டுவதற்கு தேவைப்படுகின்ற விஷயத்தை கையில் எடுக்கிறது, படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள், இப்படிப்பட்ட அனைத்து வழிகளிலும் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்திலே மிக அற்புதமான பலன்கள் ஏராளம் இருப்பதை பார்க்கலாம். வயதானவர்கள் மட்டும் சற்று உடல்நிலைகளிலே கவனம் கொள்ளுங்கள். உணவு பழக்க வழக்கத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். ராத்திரி உணவு ரொம்ப கடினமாக சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லா இருக்கும். இப்படிப்பட்டதைகள்லாம் கொஞ்சம் கவனித்து கொண்டால் இந்த வாரத்து செய்திகள் மேசத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமாக இருப்பதை பார்க்க முடியும். ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்காக நிறைய செலவுகள் பண்ண வேண்டிய கட்டாயங்கள் வரும். அதுலேயும் குறிப்பாக வீட்டுக்குள்ள பெண் பிள்ளை இருந்தால் அந்த பிள்ளையின் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை பெண் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் நகை வாங்கி வச்சேன், இல்லை அந்த பொம்பளை பிள்ளையை கொஞ்சம் நல்ல ஸ்கூலில் கொண்டு சேர்த்து விட்டேன், இப்படி எந்த நோக்கத்தில் எடுத்தாலும் பெண் பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காக, பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காக பெற்றோர்கள் கொஞ்சம் காசு பணத்தை முதலீடுகள் பண்ணுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கிறத பார்க்க முடியும். நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால கடன் வாங்குவது, கடன் கொடுக்கறது, சொந்த தொழில் பண்ணக்கூடியது, இப்படிப்பட்ட பல இடங்களில் உங்களுக்கு மிக அற்புதமான லாபங்களும் நல்ல பெயர் புகழை எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அநேகம் பேருக்கு இருக்கிறத பார்ப்பீங்க. 11ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால சில பேருக்கு அலர்ஜி, சளி தொல்லைகள், இந்த மாதிரி கழுத்து வலி, முதுகு வலி, இது சம்பந்தமாக சில பேர்களுக்கான துன்பங்கள் வரும். இதெல்லாம் தீர்க்கப்படுகின்ற துன்பங்கள் மருத்துவத்தை பார்த்து சரி பண்ணிக்கலாம். 3ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இருக்கிறதுனால எண்ணிய காரியங்களை ஈடேற்றிக் கொள்வதற்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்போதுமே மனக்கிலேசம் இல்லாமல் புத்திசாலித்தனமாக நினைச்ச காரியத்தை கடார்னு முடிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதில் சூரியனும் கேதுவும் ஒன்றாக இருப்பது சில குடும்பங்களில் தாயின் உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அற்புதமாக இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், எதை எங்கு எப்படி பண்ணணுங்கிற மாதிரி ரொம்ப புத்திசாலித்தனமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல், இப்படி எக்கச்சக்கமான நன்மைகள் ஒரு பக்கம் இருக்கும். குறிப்பாக பிள்ளைகளின் மூலமாக பெற்றோர்கள், பெற்றோர்கள் மூலமாக பிள்ளைகள், இப்படிப்பட்ட குடும்ப மகிழ்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த வாரத்தில் ஏராளமான நன்மைகள் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு அபரிமிதமாக பரிபூரணமாக இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படலாம். மிதுனம் ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் பார்த்தா பயணங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதுவும் திடீர் பயணங்கள் நிறைய பேர்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். திட்டமிடாத பயணங்கள் இருக்கும். செலவுகள் கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிற காரணத்தினால வீட்டை வெள்ளையடிக்க புறப்பட்டேன், அப்படியே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக செலவாயிடுச்சு. ஒரு வண்டி வாங்கலான்னு பார்த்தா பெரிய லெவலில் இழுத்து விட்டுருச்சு. இப்படி ஏதோ ஒரு காரணத்தை முன்னிட்டு உங்களுக்கு பட்ஜெட்டை தாண்டி கொஞ்சம் அதிகமாக செலவாகுது அப்படிங்கிற மாதிரியான காட்சிகள் இருக்கும். அதே போல் உடன்பிறப்புகளோடு கொஞ்சம் ஒற்றுமை போக்குகளில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். அண்ணன் தம்பி, சொந்த பந்தம், ஏதாவது தகராறுகள் இருக்குது, உட்கார்ந்து பேசணும் அப்படிங்கிறது இந்த வாரத்தில் கொஞ்சம் ஒத்தி போடுறது சிறப்பை கொடுக்கும். பயணங்களில் அதிகமாக கவனமாக பயணங்களை மேற்கொள்ள ஆரம்பிங்க. பயணங்களவே தொழிலாக வைத்து செய்யக்கூடியவர்களுக்கு லாபங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏதோ ஒரு சுமை இருந்தது போலவே தெரியும். இந்த சுக்கிரனும் புதனும் 2ஆம் இடத்தில் இருப்பது என்பது படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய நல்ல சிறப்பை கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள பொருளாதார அபிவிருத்திகள் சிறப்பாக இருக்கும். காசுக்கு கஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் நிறைய இடங்கள் இருக்கிறத பார்க்கலாம். எப்படியோ வீட்டு செலவுக்கு வீடு மற்ற விஷயங்கள் எல்லாம் ஒழுங்கா போகுது அப்படிங்கிற மாதிரி தெரிய வரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உத்தியோகத்தில் தொழில்களில் நீங்கள் திடீர் மாற்றங்களை எதிர்பார்க்க வேண்டாம். அந்நியர்கள் யாரென்று தெரியாதவர்கள் தூரத்திலிருந்து வரக்கூடிய தகவல் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி பல வழிகளில் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பம்சங்கள் உண்டு. கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமை ஓங்கும். நீண்ட நாட்கள் பிரிந்திருந்தவர்கள் இணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
சில குடும்பங்களில் கல்யாண பேச்சுக்கள் பேசுறது, கல்யாணத்தை நடத்துறது, கல்யாணத்துக்கு போகிறது, விருந்து கொண்டாட்டங்களில் கலந்துக்கிறது, இப்படிப்பட்ட தன்மைகள் கூடிய ஒரு கலகலப்பான வாரமாக இந்த வாரம் பயணங்களை அடிப்படையாக வைத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு உண்டு. கடகம் ராசி நேயர்களே, செலவுகள் தவிர்க்க முடியாதது என்பது உங்களுக்கே நன்றாக தெரிகிறது. அது சுப செலவோ அசுப செலவோ ஏதோ ஒன்று தொட்டதெல்லாம் இழுத்துக்கிட்டு போகுது, பைசா கரையுது, பர்சில் காலியாகுது. இப்படி சொல்லக்கூடிய அளவிற்கு கொஞ்சம் செலவினங்கள் வருவது தவிர்க்க முடியாததாக இருக்கும். 12ஆம் இடத்தில் குரு இருக்கின்ற காரணத்தால் நோய்களை அப்புறப்படுத்துவது, கடன்களை கட்டி முடிப்பது, சிக்கனமாக இருந்து பொருளாதாரத்தை வளர்ப்பது, செலவுகளை குறைப்பது, இப்படிப்பட்ட எல்லா எண்ணங்களும் உங்களுக்கு இப்பொழுது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில கடகத்தில் பிறந்தவர்கள் 50 வயதுகளுக்கு மேற்பட்டவர்களுக்கு வயிற்றுக் கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், இது சம்பந்தப்பட்ட பிணி பிடைகள் வரும். அதுக்கும் நீங்கள் செலவுகள் பண்ணித்தான் ஆகணும். அதே போல் வீட்டுக்குள்ள குடும்பத்தில் சுப செய்திகள், சுபகாரியங்கள், சுப செய்திகள் நிறைய பேர்களுக்கு வர ஆரம்பிக்கும். சொல்லிய வார்த்தைகளை நீங்கள் எப்படியாவது செய்து முடித்தாக வேணுங்கிற கட்டாயங்கள் ஒரு பக்கத்தில் காத்துக்கிட்டு இருக்கு. அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க, அரசியலில் கலந்துருக்கிறவங்க, பொதுத்துறைகளில் வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த காலத்தில் பார்த்தால் ஒரு விதமான நெருக்கடிகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வரும். வீட்டுக்குள்ளே இது வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்டவங்க, கம்பெனியில் உங்கள் பேச்சை கேட்டு ஒழுங்காக நடந்தவங்க, இப்படிப்பட்டவங்க கூட இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முரண்பாடுகளாக உறவுகள் உடைவது போல தோற்றங்கள் எல்லாம் தெரிய வரும். இவைகளெல்லாம் நீங்கள் அழகாக மெயின்டைன் பண்ணிக்க முடியும். 9ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால இப்படிப்பட்ட சூழல் நிறைய இருக்கிறதுனால ஒரு பற்றற்ற மனப்பான்மை, ஒரு கோபம் கொண்ட மனப்பான்மை, ஒரு குழப்பமான மனநிலைகள் இப்படியெல்லாம் கொஞ்சம் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆக இதெல்லாம் இருந்துட்டாலும் கூட பெரிய துன்பங்கள் துயரங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வாரத்தில் மிகப்பெரிய பேதலிப்பு இல்லை. செலவுகள் தவிர்க்க முடியாதது. கொஞ்சம் உடல் நலத்தில் கவனம் கொள்ளணும். இந்த ரெண்டையும் மனசுல பதிய வச்சீங்கன்னா மீதி எல்லாம் சிறப்பாகவே இருக்கிறத பார்க்க முடியும். சிம்மம் ராசி நேயர்களே, இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு மிக அற்புதமாக இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல காரியங்கள், நல்ல தகவல், நல்ல மக்களின் தொடர்பு, நல்ல செய்திகள், நீண்ட தூரத்து பயணங்கள், புதிய வேலை வாய்ப்புகள், புதிய சம்பாத்தியங்கள், புதிய ஒப்பந்தங்கள், புதிய கையெழுத்துக்கள், இப்படி எல்லாமே புதுசு புதுசாக நிறைய வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிறதே அப்படின்னு கேட்கக்கூடிய அளவிற்கு இந்த வாரத்தில் மிக அற்புதமான செய்திகள் கூடி வரக்கூடிய காட்சிகள் நிறைய உண்டு. கூடவே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி வக்கரமாக இருக்கிறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வராமல் பார்த்து கொள்ளணும். வீட்டில் வயதானவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட உடல் நலத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது கட்டாயம். இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, எமோஷனல் ஆகிறது, இல்லை இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம கமிட் ஆகிட்டு கஷ்டப்படுறது, மன வருத்தப்படுறது, இதெல்லாம் கூட இந்த வாரத்தில் 1-2 வந்துட்டு போகும். ஆனாலும் உங்களை பொறுத்தளவு ரொம்ப பிரமாதமாக எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய அந்த உள்மனம், ஆழ்மனம், உங்கள் உழைப்பு, கெட்டிக்காரத்தனம் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பம்சத்தை கொடுக்கும். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் வீட்டுக்குள்ள பிள்ளைகளை மையப்படுத்தி செய்ய வேண்டிய சுபகாரியங்கள், சுப செய்திகள் எல்லாம் ரொம்ப அற்புதமாக நடக்கக்கூடிய காட்சிகள் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கலாம். இந்த கேது பகவான் ராசியில் இருக்கிறதும் 7ஆம் இடத்தில் ராகு இருப்பதும் கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் கொஞ்சம் நீங்கள் ஓரளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது, கோவப்படாமல் டென்ஷன் ஆகாமல் குடும்ப வாழ்க்கையை பார்க்கறது அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் கவனிக்க வேண்டியது இருக்கும். மற்றபடி இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் கொண்டாட்டம் குதூகூலங்களுக்கு குறைபாடுகளே இருக்காது. மகிழ்ச்சி நிறைய இருக்கும். கொஞ்சம் சில இடங்களில் சில முட்டல் மோதல்கள் இருக்கும். அது சமாளித்து கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அமையும். கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு உங்கள் ராசியிலேயே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இந்த கன்னியில செவ்வாய் அமர்ந்திருப்பது என்பது 8ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் 3ஆம் பாவாதிபதி ராசியில உட்கார்ந்ததுனால ஏதோ ஒன்று முடக்கமாக இருக்கிற போன்ற ஒரு தோற்றங்கள் இருக்கும். எதையுமே செய்ய முடியலையே, இது என்ன இப்படி போயிடுச்சு, நான் நினைச்ச மாதிரி வரலையே, இப்படியெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் ரொம்ப கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது கட்டாயம். நீங்கள் உங்கள் குறிப்பிட்ட எல்லைக்குள் உங்களுடைய பணிகளை வைத்து கொள்ள வேண்டும். நட்பு பாராட்டினாலும் கூட கொஞ்சம் கவனமாக பேச்சுவார்த்தைகளை கவனிக்கணும். வார்த்தையை விட்டுறக்கூடாது, சண்டைக்கு போயிடக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, எமோஷனல் ஆகக்கூடாது. குறிப்பாக கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் ரொம்ப நிதானத்தை கடைப்பிடிக்கணும். நேரத்துக்கு சாப்பிடணும், நிம்மதியை தூங்கணும், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது கட்டாயம். இப்படி பல முனைகளில் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஒரு விதமான மன நெருக்கடி ஏற்பட்டது போல காட்சிகள் எல்லாம் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு வீரர்களாக இருக்கக்கூடியவங்க, சும்மாவது நான் ஒரு எக்ஸசைஸ் பண்ண போனேன் சார், கழுத்து பிடிச்சிக்கிச்சு, கை பிடிச்சிக்கிச்சு, கால் பிடிச்சிக்கிச்சு, இப்படிப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட பிணிப்பிடைகள் இதெல்லாம் கூட வந்து போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இவைகளெல்லாம் தற்காலிக பிரச்சனைகளாக எதிர்கொள்ள வேண்டியது. 10ஆம் இடத்துல குரு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால சில பேர்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம், ஊர் மாற்றம், பிரயாணத்தின் மூலமாக நன்மைகள் கிடைப்பது, புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய இடங்களுக்கு சென்று தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள், அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய சில பேப்பர்ஸு அது இது லொட்டு லொடுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதா பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு ஆவணி மாதம் ஆரம்பமே அமாவாசையின் காலமாக வர்றதுனால முன்னோர்களை, உங்களுக்கு தாத்தா பாட்டி இப்படி மறைந்தவர்களை நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் நினைச்சு பார்த்து நீங்கள் அதை வேண்டிக் கொண்டீர்களானால் இதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். துலாம் ராசி நேயர்களே, இந்த துலாத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரொம்ப சிறப்பான தன்மைகள் கூடிய பலாபலன்கள் உண்டு.
9ஆம் இடத்திலே குரு இருக்கின்ற காரணத்தினாலும் அந்த குரு பகவானுக்கு முன்னாடி 2ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறதுனால பொருளாதார அபிவிருத்திகள், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்த சிக்கல்கள் விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நல்லபடியாக லாபங்கள் கிடைக்கும். ஒரு வீடு கட்டணும், இல்லை கார் வாங்கணும், இதுக்கு தேவையான பணம் வேணும், அட்வான்ஸ் பண்ணணும், இதுக்கு தேவைப்படுகின்ற பண விருத்திகள் எல்லாம் எப்படியோ எங்கிருந்தோ உங்கள் கைக்கு வந்து சேருகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். இதில் 10ஆம் இடத்துல போய் சுக்கிரனும் புதனும் சம்பந்தப்பட்டதுனால 8, 9ஆம் பாவாதிபதிகள் 10ல் அமர்வது என்பது புதிய சொத்துக்களுக்கு அட்வான்ஸ் பண்றது, புதிய சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறது, இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் நிறைய உண்டு. அதுலேயும் குறிப்பாக வெளிநாடுகளில் வாழக்கூடியவர்களுக்கு, வீட்டை விட்டு நீண்ட தூரத்துக்கு சென்று வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மிக அருமையான நன்மைகள் கூடி வரக்கூடிய வாய்ப்புகள் எக்கச்சக்கம் இருக்கிறத பார்க்கலாம். இதில் 9ஆம் பாவாதிபதி 10ஆம் இடத்தில் அமர்வது என்பது தர்மகர்ம ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய நிலவரத்தை கொடுக்கும். ஆக மொத்தம் உங்களுடைய பெயர், கௌரவம், சுகம், புகழ் அனைத்தும் வளரக்கூடிய காட்சிகள் உண்டு. படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அற்புதமான அபரிமிதமான முன்னேற்றங்கள் இருப்பதை நீங்கள் உணர முடியும், பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, 11ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கிறார். சற்று ஆசைப்படுவது தவறில்லை, பேராசைப்படுவதை இந்த காலகட்டத்தில் குறைச்சிக்கணும். ஏதோ வந்தது போச்சுங்கிற மாதிரி வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ண கற்றுக்கணும். சூரியனும் கேதுவும் இணைந்திருக்கிறதுனால கொஞ்சம் சில நேரங்களில் அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய அல்லது நீங்கள் கட்ட வேண்டிய வரிகள் அப்படி இப்படி இருந்ததுன்னா, ஏதாவது பேப்பரில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருந்தால் இதையெல்லாம் கூட உட்கார்ந்து பேசி ஆடிட்டர் அட்வொகேட்டை வச்சு பிரச்சனையை முடிச்சுக்கிறதுக்கு இது ஒரு சிறப்பாக காலமாக இருக்கும். ஆக துலாத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மிகச் சிறப்பாகவே இருப்பதை பார்க்க முடியும். விருச்சகம் ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்து பலன்களில் பார்த்தீங்கன்னா வரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காட்சிகள் உண்டு. ரொம்ப நாளாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், எப்போ பார்த்தாலும் எனக்கு வர வேண்டிய காசு மட்டும் கைக்கு வராது, மீதியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும், என் உழைப்பு அதிகமாயிட்டே போகும், நேரங்காலம் தெரியாமல் வேலை செய்கிறேன், ஆனால் வரவு எனக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து எவனாவது ஒருத்தன் அணையை கட்டிடுறான், நமக்கு நின்று போகுது. இப்படி புலம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் பார்த்தா வரவுகளுக்கு குறைபாடுகள் இல்லை, சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கும். இப்படிப்பட்ட நல்ல தகவல் எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கலாம். இதில் கூடவே பார்த்தீங்கன்னா சூரியன் 10ஆம் இடத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால சில பேர்களுக்கு திடீரென்று அரசாங்க பதவிகள், அரசாங்கத்திற்கு பதவிக்காக பரீட்சை எழுதுறவங்க, இந்த 9க்கும் 10க்கும் அதிபதிகள் ஒன்றாக சேருகின்ற போது நினைத்த காரியத்தை நடப்பது, ராஜாங்க அனுகூலத்தை பெற்றுக்கொள்றது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் அரசு ஊழியராக இருந்தால் அடுத்த ஸ்டெப்பு பதவிக்கு போகிறதுக்காக பரீட்சை எழுதலாம், அல்லது இடமாற்றங்கள் பெறலாம், முன்னேற்றங்கள் பெறலாம், அல்லது மூத்த அதிகாரியின் தயவால் நீங்கள் செய்து கொள்ள வேண்டிய சுய அனுகூலங்கள் கிடைக்கும். அதே மாதிரி புதுசாக வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க, பரீட்சை எழுதுறவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் ஒரு அற்புதமான வாய்ப்பு உண்டு. 10ஆம் இடத்துல சூரியனும் சந்திரனும் அமைவது என்பது அரசாங்கம் அனுகூலங்கள் எல்லாம் நிறைய பேருக்கு வந்து சேரக்கூடியது உண்டு.
இருந்தாலும் குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்ப்பது சுப செய்திகள், சுபகாரியங்கள், வீட்டுக்குள்ள நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதங்கள், இதெல்லாம் கூட இந்த வாரத்து செய்திகள்ல நிறைய இருக்கிறத பார்ப்பீங்க. ஆனால் மனசால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குதூகூலமாக இல்லை, ஒரு விதமாக டயர்டாக இருக்குது, டஃப்பாக இருக்குது, ஒரு சோகமாக இருக்குது, பற்று இல்லாமல் இருக்குது, இப்படிங்கிற செய்திகளும் உண்டு. சில நேரங்களில் நீங்கள் ஒரு 50 வயதாக இருந்தால் உங்கள் பசங்க உங்கள் முன்னாடி இருக்கிறத வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி மனவிரக்திக்கு போகலாம். இதெல்லாம் தற்காலிக பிரச்சனைகள், இதெல்லாம் மாற்றத்திற்குடையது, கவலை கொள்ள வேண்டாம். தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசு ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்து செய்திகளில் பார்த்தீங்கன்னா ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த 7ஆம் இடத்துல குரு இருந்து உங்க ராசியை பார்ப்பது என்பது குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தின்னு பேரு. செலவுகள் கட்டுப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சுபகாரியங்களை நடத்தி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். திடீரென்று யாரென்று தெரியாதவர்களின் உதவிக்கரங்கள் கிடைக்கக்கூடியது உண்டு. நீங்கள் செய்ய வேண்டிய செலவுக்கு தேவைப்படுகின்ற பொருளாதாரம் கைக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நாளாக ஒரு சொத்தை விற்கணும், ஒரு சொத்தை வாங்கணும், மாற்றணும், செய்யணும், இப்படி எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் கனகச்சிதமாக காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில நாட்களாக இருந்து வந்திருக்கக்கூடிய உடல்நிலை பிணிப்பீடைகள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடியதாக இருக்கிறது. டாக்டர்கிட்ட போனேன், ஆப்ரேஷன் பண்ணேன், அங்கே பண்ணேன், இதை பண்ணேன், இப்படிப்பட்ட எந்த தொல்லைகளும் இல்லாமல் திருப்திகரமாக உங்கள் வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் இந்த வாரத்தில் நிறைய இருக்கிறத பார்ப்பீங்க. 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால நிறைய பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கோளாறு, ஜீரண கோளாறு, குடல் வியாதிகள், இந்த மாதிரி மோஷன் ட்ராக்கு, யூரின் ட்ராக்கு, இது சம்பந்தப்பட்ட பிணிப்பீடைகள் வந்து விலகுவதற்கான காலச்சூழல் நிறைய இருந்திருக்கு. இதெல்லாம் கூட உங்களுக்கு சில பிரச்சனைகளில் விடுதலை பெறக்கூடியதாக இருக்கும். அதே போல் சுக்கிரன் போய் 8ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டதுனால சில குடும்பத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே தர்க்கவாதம், தகராறு, கருத்து பேதமை இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சில நேரத்தில் சொந்த பந்தங்களின் வருகையினால் அவர்கள் வந்து சென்ற காரணத்தால் ஏதோ ஒரு குழப்ப நிலைகள் ஏற்பட்டது போன்ற செய்திகள் வரக்கூடிய காரணங்கள் உண்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 9ல சூரியன் ஆட்சி பெற்று அமர்கிறார். ஆவணி மாதம் இது. ஆக கண்டிப்பாக உங்களுடைய தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட உறவுகள் அல்லது உங்களுக்கு நீண்ட நாட்களாக பிரிபடாத சொத்துக்கள் மூலமாக வரக்கூடிய வரவுகள், இப்படிப்பட்ட உறவுகளால் வரவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு சிறப்பாக இருக்கிறத பார்க்க முடியும். எப்படி பார்த்தாலும் தனுசுவில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்து செய்திகள் மிக இனிமையாகவே இருக்கிறதை பார்க்க முடியும். மகரம் ராசி நேயர்களே, இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்து செய்திகளை பார்த்தீங்கன்னா கெட்டிக்காரத்தனமா உங்களை நீங்க யாருன்னு ப்ரூஃப் பண்ணி காட்டக்கூடிய, உங்களால் முடியும், உங்களால் தான் முடியும் என்று எந்த காரியத்தையும் எடுத்து நடத்தி அதை சிறப்பாக செய்து வழிநடத்தி பெயர் புகழ் பெறுவதற்குண்டான அனைத்து அனுகூலங்களும் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறத பார்க்கலாம். 12ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் செலவுகளை குறைப்பது எப்படி, வரவுகளை பெருக்குவது எப்படி, எங்கு சென்றால் என்ன கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய கணக்குகளை போட்டு பார்த்து நகர்வது எப்படி, இப்படிப்பட்ட சகல கோணங்களிலும் உங்களுக்கு மிகச் சிறப்பான புத்திசாலித்தனத்தின் வெளிப்பாடுகள் இருப்பதை பார்க்கலாம். மூன்றாம் இடத்திலே சனி இருப்பது என்பது நீங்கள் தொட்ட காரியம் துலங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், முயற்சிகள் வெற்றி பெறும், நீண்ட தூரத்து பயணங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். அந்நியர்களால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் தாராளமாக கிடைக்கும். அரசாங்கத்திடமிருந்து வரக்கூடிய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி பல கோணங்களில் உங்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு மனப்பூர்வமான வாழ்க்கை வாழுவதற்கு தகுந்ததொரு காலம் இது. ஏழாம் இடத்திலே போய் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். இந்த சுக்கிரனும் புதனும் ஏழாம் இடத்தில் இருப்பது என்பது காதல், லௌகீகம், இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களின் வாழ்க்கையின் பயணம், இப்படி எல்லா அனுகூலங்களும் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சுற்றுலா போகிறது, தூரத்து பயணங்கள், இப்படி ஒரு நல்ல அனுபவங்களோடு கூடிய மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள், இவைகளெல்லாம் கூட இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக பிரமாதமாக லவ்வபிளாக இருக்கிறத பார்க்க முடியும். இதில் ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால 11ஆம் பாவாதிபதி ஒன்பதாம் இடத்தில் கன்னியில் இருக்கின்ற காரணத்தால் சில பேர்களுக்கு திடீரென்று பூமி லாபங்கள் கிடைக்கும். ஒரு இடத்த விற்றேன், இல்லை ஒரு இடத்த வாங்கினேன், இப்படிங்கிற நீண்ட நாட்கள் போட்டு வைத்திருந்த முதலீடுகளெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய முதலீடுகளாக இருப்பதை பார்க்க முடியும். இப்படி பல கோணங்களில் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பானது ஒரு நல்ல வாய்ப்புகளும் பலன்களும் ஏராளமாக இருக்கிறத இந்த வாரத்தில் நீங்கள் உணரும்படியாக இருக்கும். கும்பம் ராசினியர்களே, இந்த கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்து பலன்களில் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக வியாழ பகவான் ஐந்தாம் இடத்தில் சம்பந்தப்பட்ட காரணத்தால் 11ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். பிள்ளைகளின் மூலமாக வரவுகள் பெருகும். என் பையன் படித்தான் சார், வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறான், ரொம்ப காலமாக வீட்டில் உட்காந்துருக்கிறான், நல்ல வேலை கிடைக்கல, அவன் படிப்புக்கு தகுந்த அவன் உழைப்புக்கு தகுந்த உத்தியோகத்துக்கு இன்னும் டச் பண்ணி பார்க்க முடியல, இப்படி என்று பிள்ளைகள் வருத்தப்பட்டார்களோ இல்லையோ, பெற்றோர்கள் வருத்தப்பட்ட நிலைகளுக்கெல்லாம் இப்பொழுது இந்த வாரத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் இருப்பதை பார்க்கலாம். பிள்ளைகளின் மகிழ்ச்சி பெற்றோர்களின் மகிழ்ச்சி என்பது போல இந்த வாரத்தில் உங்க குழந்தைங்க சந்தோஷமா போகிறதையும் வரதையும் பார்த்துட்டு நீங்கள் ஆனந்தமாக தூங்கி எந்திக்கலாம், சாப்பிடலாங்கிற மாதிரி சிறப்பம்சங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கிறத பார்க்கலாம். இந்த ராகு பகவான் ராசியில் இருக்கிறதுனால கையெழுத்து போடுற போது, ஒரு பேப்பரில் படிக்கிற போது, ஒரு ஒப்புதல் கொடுக்கிற போது, அதிலையும் குறிப்பாக அரசாங்க பணிகளில் பணியாற்றக்கூடியவர்கள், பிரைவேட்டில் கூட நீங்கள் ஒர்க் பண்ணுறதில்ல, ஃபைலில் கையெழுத்து போடுறீங்க, ஒரு ஒப்பந்தத்தில் இல்லை ஒரு ஒப்புதல் கொடுக்குறீங்கன்னா 1க்கு 2 வாட்டி நல்லா படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. நீங்கள் பேசுகிற பேச்சுக்களில் ஒரு திடம் இருக்கணும், சந்தேகத்தோடு பேசுகிற பழக்கத்தை விட்டுறணும். இதில் இன்னும் சொல்லப்போனால் சூரியனுடைய பார்வையில் ராகு இருக்கின்ற காரணத்தால் இந்த சூரியனும் ராகுவும் இப்படிப்பட்ட நிலவரத்தில் இருக்கிற போது பயணங்களின் மூலமாக வெற்றி கிடைக்கும். டைம் சோனுக்கு அப்புறம் போய் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். திடீர்னு அமெரிக்காவுக்கு போகிறாங்க, ஆஸ்திரேலியாவுக்கு போகிறாங்க, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். குறிப்பாக சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு.
நீண்ட நாட்களாக இருந்து வந்திருக்கக்கூடிய வழக்கு வியாஜியங்கள் எல்லாம் ஒரு செட்டில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்திலிருந்து கூட மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் பெருகும். பிள்ளைகளின் முன்னேற்றங்களை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இப்படி பல ரூபங்களில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இருந்து வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள், இவைகளிலிருந்து விலகி வாழக்கூடிய அற்புதங்கள், இவைகளெல்லாம் கூட மிக பிரமாதமாக இருக்கிறத பார்க்கலாம். மீனம் ராசினியர்களே, இந்த மீனத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன், எமோஷனல், கோபம், இப்படி யாரையாவது குறை சொல்றது, எதையாவது குறை சொல்றது, இப்படிப்பட்ட ஒரு எமோஷனல் திங்கிங் எல்லாம் நிறைய இருக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். வேகம் தேவைதான், விவேகமற்ற வேகத்துக்கு போகக்கூடாது. உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும். வீட்டுக்குள்ள கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் ரொம்ப நிதானத்தை கடைப்பிடிக்கணும். எடுத்தம் கவுத்தோங்கிற பேச்சுக்களை பேசக்கூடாது. உங்களுக்கு அன்பாக இருக்க தெரியும், அந்த அன்புதான் உங்களுடைய ஆயுதம் என்பதை எடுத்துக்கொண்டு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். படிக்கின்ற பிள்ளைகளின் மேலே வீட்டுக்குள்ள அம்மாக்கள் அப்பாக்கள் கொஞ்சம் கரிசனம் காட்டுங்க. அவங்கள ரொம்ப நிர்பந்தப்படுத்தி கட்டாயப்படுத்தி ப்ரெஷர் போடாதீங்க. நான்காம் இடத்துல குரு இருக்கிறதுனால இளம் பிள்ளைகளை பெற்று வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களில் அந்த பிள்ளைகளின் மூலமாகவே டென்ஷன், எமோஷனல், வீட்டில் ஒரே குழப்பங்கள், டீச்சர் உன்னை நல்லா சொல்லலை, நல்ல மார்க் வாங்கலை, நல்லா படிக்கலை, இப்படிப்பட்ட ஏதோ ஒரு காரணத்தை முன்னிட்டு கொண்டு சில மனக்கவலைகளை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய வாரமாக தெரியும். ஆனாலும் சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் சம்பந்தப்பட்டதுனால பொருளாதாரத்தில் குறைகள் ஒன்றும் வரப்போறதில்லை. மகாலட்சுமி யோகம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. செயல்பாடுகளெல்லாம் விருத்திகளை நோக்கி செல்லும். நீண்ட நாட்களாக போட்டு வைத்த திட்டங்கள் எல்லாம் பரிபூரணமாக வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வரவுகளை விட கொஞ்சம் பெயர் புகழ் எடுத்துக்கொள்ளுகின்ற வாய்ப்புகள் ஏராளமாக கிடைக்கும். இப்படி பல கோணங்களில் மீனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்து செய்திகள் மிக அற்புதமான நன்மைகளை செய்யக்கூடிய செய்திகளாக இருக்கிறத பார்க்கலாம். உறுதியாக மீனத்தில் பிறந்தவங்க இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகாம குழப்பமடையாம நிம்மதியாக இருந்து வாழுவதற்கு தேவைப்படுகின்ற வாழ்க்கை பயணத்தை தொட்டுக்கொண்டால் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். நேயர்களே, இதே போல மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு வருகிறேன். நன்றி, வணக்கம்.